Is the observed, காண்பவனே காணப்படும் பொருள். விளக்கத்துடன் புரிய வைக்கவும். இது ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய கான்செப்ட்ல இந்த அப்சர்வர் is the observed, காண்பவனே காணப்படும் பொருளா இருக்கிறான்ங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்முடைய மனசை பொறுத்தளவுல அதை நாலா பிரிக்கிறாங்க. இப்ப நாம வந்து ரெண்டா பிரிச்சோம், அறிவு உணர்வுன்னு சொல்லி ரெண்டா பிரிச்சோம். அது என்ன வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா இதை இன்னும் நாலா பிரிக்கிறாங்க. அதுல என்னன்னு சொல்லி சொன்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லி நாலா பிரிக்கிறாங்க. இப்ப அதுலயுமே என்னன்னு சொல்லி இப்ப வேற ஒண்ணுமே இதே கான்செப்ட் தான். இப்ப நம்ம வந்து இந்த அகங்காரம்ங்கிறது வந்து இந்த உணர்வு பகுதியா போயிருது, மனம், புத்தி, சித்தம் எல்லாமே வந்து அறிவு பகுதியில வந்துருது. இந்த மூணு, இந்த அறிவை தான் அந்த மூணா பிரிச்சுக்கிடுறாங்க. இந்த உணர்வுங்கிற பகுதியை வந்து இவங்க அகங்காரம்னுட்டு கொண்டு வராங்க. இதே கிளாசிபிகேஷன் அதை வேற மாதிரி மாத்திக்கிறாங்க. இப்ப இந்த அகங்காரம்னு சொல்றது வந்து நம்முடைய கான்சியஸ்னஸ், நமக்கு உணர்ச்சிகள், உணர்வு, இதெல்லாமே வந்து அகங்காரம். அகங்காரம் சொன்னா நாம் ஒரு மமகாரம்ங்கிற அர்த்தம் இல்லை, நான் பெரிய ஆளு, என்னை மாதிரி யாரும் உண்டான்னு அந்த அர்த்தத்துல இல்லை, நான் இருக்கிறேங்கிற மாதிரி, நான் இருக்கிறேங்கிறத காட்டக்கூடிய ஒரு கான்சியஸ்னஸ், ஒரு தன்னுணர்வு. அந்த தன்னுணர்வு தான் வந்து அது அகங்காரம்னு சொல்றோம். அந்த அகங்காரம் தான் என்ன ஆயிருன்னு சொன்னா அதுதான் வந்து ஏதாவது உணர்ச்சியா மாறும். அந்த கான்சியஸ்னஸ் தான் எத்தனை உணர்ச்சியா இருந்தாலும் மாறும். அடிப்படையில் ஒரே கான்சியஸ்னஸ் தான், ஒரே கான்சியஸ்னஸ் தான் பல விதமான உணர்ச்சியா மாறும். அந்த நம்முடைய நினைவுகள் இதுகள் எல்லாம் குறுக்கிடுறதன் காரணமா நம்முடைய அகங்காரங்கக்கூடியது வந்து இன்ப உணர்வா மாறுது, துன்ப உணர்வா மாறுது, பயமா மாறுது, கோபமா மாறுது. இது எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல வந்து அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது அங்க வந்து அனுபவம் அனுபவிப்போம்னு சொல்லி ரெண்டு கிளாசிபிகேஷனே கிடையாது. அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது அனுபவம் மட்டும்தான் இருக்கு. ஆனா அடுத்த கட்டத்துல என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னா நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவத்திலிருந்து இந்த அனுபவம் நல்லா இருக்கு, இதை அப்படியே வச்சுக்கிடுவேன்னு நினைச்சாலும் சரி, இந்த அனுபவம் சரியில்லை, இது துன்பமா இருக்கு, இதுல நான் விடுபடணும்னு நினைக்கும் பொழுதும் அப்ப இந்த ஒரு ஆஃப்டர் தாட் வரும். அப்படி ஆஃப்டர் தாட் வரும்பொழுதுதான் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த அனுபவம் அனுபவிப்போம்னு சொல்லி ரெண்டு கிளாசிபிகேஷன் வரும். இப்ப அந்த ரெண்டு கிளாசிபிகேஷன் வரும்பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே ஒரே இடத்துல இருந்து தான் வருது. அது மூலஸ்தானம் வந்து ஒரே அம்சமா தான் இருக்கு, அந்த அனுபவம் மட்டும்தான் இருக்கு. அதுல அனுபவம் அனுபவிப்போம்னு சொல்லி கிளாசிபிகேஷனே கிடையாது. ஒரே கான்சியஸ்னஸ் தான், ஒரே உணர்வு தான், ஒரே அகங்கார நிலை தான். அதுல வந்து பிரிவே கிடையாது. அப்சர்வரும் அதுதான், அப்சர்வ்டும் அதுதான்.
ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா இதை இப்படி மாத்தணும், இதை வச்சுக்கிடணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அப்பதான் வந்து ஒரு ஆஃப்டர் தாட்ல தான் வந்து இந்த மாதிரி டெவலப்மெண்ட் வரும். இப்ப அந்த டெவலப்மெண்ட்லாம் சொன்னா தனக்கு தானே முரண்பட ஆரம்பிச்சு நாமளே நம்மளை ரெண்டு பிரிவா மாத்திக்கணும். நாமளே நம்மளை ரெண்டு பிரிவா மாத்தின பிறகு ஒரு பிரிவு வந்து இன்னொரு பிரிவை டாமினேட் பண்றதுக்கு பார்க்கும். இப்ப இதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியலா நம்மளை நாமளே தேவையில்லாத போராட்டத்தை இன்வைட் பண்ற மாதிரி ஆயிடும். அப்ப உண்மையிலேயே உண்மை அங்க ரெண்டுமே கிடையாது, ரெண்டும் சேர்ந்த ஒண்ணுதான் இருக்கு. நாம வந்து ரெண்டா இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம விடுபடணும்னு நினைக்கிற மாதிரி நினைக்கிறதுங்கிறது இப்ப நம்ம முதுகை நம்ம பாக்குற மாதிரி நினைக்கிறது. இப்ப நம்ம முதுகு, என்னுடைய முதுகை நான் பார்ப்பேன்னு சொல்லி நான் எத்தனை தடவை சுத்தினாலும் சரி என்னுடைய முதுகை பார்க்கவே முடியாது. சுத்திக்கிட்டே வரலாம், அவ்வளவுதான், பார்க்கவே முடியாது. இப்ப இந்த மாதிரி தான் என்ன சொன்னா அந்த காண்பவன் காணப்படும் பொருள்ங்கிறது வந்து ஒரு ஆஃப்டர் தாட். இந்த ஆஃப்டர் தாட் வந்து தன்னைத்தானே ரெண்டா பிரிச்சுக்கிட்டு தன்னை சரி பண்ணணுங்கிற முயற்சியில வந்துருது. இந்த சரி பண்ணணுங்கிற முயற்சி இல்லைன்னு சொல்லி சொன்னா அந்த கிளாசிபிகேஷன்ல இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் போயிடும். அப்ப கிளாசிபிகேஷன் இருந்தாலும் கூட அன்இம்பார்ட்டண்டா போயிடும். இப்போ உதாரணமா இப்ப நாம ஒரு வீட்டுல உட்காந்துருக்கிறோம், ஹாலில் உட்காந்துருக்கிறோம், காலையில பேப்பர் வந்திருக்கு, பேப்பர் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப நம்முடைய மனைவி அங்கிருந்து அவங்க சமையல் கட்டுல இருந்து அங்க ஹாலுக்கு வராங்க. வந்து அந்த ஹாலில் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு சமையல் கட்டுக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகள் வந்து அந்த ஹாலுக்கு வராங்க, அவங்களுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. நாம பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் தெரியுது நமக்கு. அது அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்கன்னு நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தெரிஞ்சாலும் நம்ம கண்டுக்கிறது இல்லை. இப்ப நம்ம மனைவியோ குழந்தைகளோ வர்றதுக்கு பதிலாக தெருவில் போற ஒரு ஆள் வந்து உள்ள ஏதோ எடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாம என்ன பண்ணுவோம்? நம்ம பதறிடுவோம். யாரையா நீ எப்படி உள்ள வந்தா, நீ பெல் அடிச்சிருக்கலாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி பதட்டம் அடைஞ்சிடும். இப்போ அதே மாதிரி நமக்கு தெரியாதவர் வர்ற மாதிரி தெரிஞ்சவர் நம்ம ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. க்ளோஸ் ரிலேட்டிவ் உள்ள வந்துட்டாருன்னு சொன்னா நம்ம பாட்டு பேப்பர் படிச்சுட்டு இருந்தவர் என்ன நினைப்பாரு? அப்போ அவரை நம்ம உபசரிக்கணும். உபசரிச்சு உட்கார வச்சு வாங்க நல்லா இருக்கீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களான்னு சொல்லி நம்ம கேட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம உபசரிக்கிறோம். அப்ப நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. அப்ப நமக்கு தெரியாது, நமக்கு வேண்டாதவர் வந்தாலும் ஒரு பொறுப்பு வந்துருது, நமக்கு வேண்டியவர் வந்தாலும் ஒரு பொறுப்பு வந்துருது. இப்ப நம்ம வீட்டிலே உள்ளவங்களுக்கு நம்ம எந்த பொறுப்பும் எடுக்கிறது இல்லை. நம்ம வீட்டிலோட நம்மளுடைய பகுதியா தான் இருக்கா, நம்முடைய பார்ட் அண்ட் பார்சலா நம்முடைய சொந்தமாவே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம எந்த பொறுப்பும் எடுக்கிறது. இப்ப அதே மாதிரி தான் நம்முடைய உணர்ச்சிகள் வந்து விரும்பக்கூடிய உணர்ச்சி வந்தோம்னா அதை பராமரிச்சு வச்சிடணும்னு நினைக்கிறோம். விரும்பத்தகாத உணர்ச்சி வந்தோம்னா அதை அப்புறப்படுத்த போராடும். இப்ப இந்த போராட்டம் ஏற்படும் பொழுதுதான் நமக்குன்னு சொல்லி ஒரு ரோலே வருது. அப்ப நமக்குன்னு சொல்லி ரோல் வரும்பொழுதுதான் இந்த காண்பவன் காணப்படும் பொருள்ங்கக்கூடிய கிளாசிபிகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் திக்கனிங் ஆயிருது. அது வந்து ரெண்டு வேறுபட்ட தன்மைக்கு வந்துடுது. இது எப்படினாலும் ஓகேங்க இப்படி நிலையில வரும் பொழுது அங்க வந்து ரெண்டும் ஒன்னா இருந்தீங்க, அது வேற இருந்தாலுமே கூட ஒண்ணு ஒண்ணுக்கு வந்துருது.
ஒரு டிஃபரன்சியேஷன் இருந்தாலுமே கூட, நான் வேற, அனுபவம் வேற, அனுபவிப்பவன் வேறன்னு இருந்தாலுமே கூட அது ஒரு முக்கியம் இல்லாத தன்மைக்கு போயிடும். அப்ப நம்ம அந்த அந்த அதை பயன்படுத்தி நம்ம எதையோ சரி பண்ணணும், நம்முடைய உணர்ச்சிகளை சரி பண்ணணும், நம்முடைய இதை கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணும் பொழுதுதான் இந்த காண்பவன் காணப்படும் பொருள்ங்கிறதுல ஒரு நெருக்கடியான நிலை, ஒரு போராட்டமான தன்மை வருது. இல்லைன்னு சொல்லி சொன்னா உண்மையில இதனுடைய தோற்றமே வந்து ரெண்டும் ஒன்னா தான் இருக்கு. காண்பவன் காணப்படும் பொருள்ங்கிற வேறுபாடே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ஆஃப்டர் தாட் தான். அந்த ஆஃப்டர் தாட்ல வந்து வருது, வந்ததுனாலுமே கூட வந்து அது பொறுப்பெடுக்காம இருந்துன்னு சொல்லி சொன்னா அந்த கிளாசிபிகேஷன் கூட ஒரு அன்இம்பார்ட்டண்டா போயிடும். இந்த காண்பவன் காணப்படும் பொருள்ங்கிற கிளாசிபிகேஷன் கூட அன்இம்பார்ட்டண்டா போயிடும். அதனால அதை கூட நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தவம் ஆற்றல் தருகின்றது, ஆனால் ஞான நிலைக்கு இட்டுச் செல்லாது என்றால் தவத்தை ஏன் பலரும் வலியுறுத்தினர்? மனமற்ற நிலை ஞான நிலையா? தமிழ்நாட்டில் சித்தர்கள் சிறப்பு பெற்றவர்கள், அவர்கள் இந்த புரிதலை விளக்கியிருக்கிறார்களா? பொதுவாக ஞானிகள் சிறப்பான ஆற்றல் பெற்றவர்களாகத்தான் அறிந்திருக்கின்றோம். புரிதல் போதுமென்றால் அந்த ஆற்றல் ஞான நிலைக்கு தேவையற்றதா? உயிர், மனம், ஆன்மா விளக்கவும். இப்ப இது வந்து தவம் வந்து நமக்கு ஆற்றல் தருகின்றது, ஞான நிலைக்கு இட்டு செல்லாது என்றால் தவத்தை ஏன் பலரும் வலியுறுத்தினர்? இப்ப நம்ம தவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம தவம் பண்ணியிருக்கிறோம். தவம் பண்றது மூலமா இப்ப நம்ம வந்து ஒரு சரணாகதி அடையணும்னு நினைக்கிறோம். சரணாகதி அடையணும்னு சொல்லி நம்ம சொன்னோம்னு சொன்னா தவத்துக்கும் சரணாகதிக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? சரணாகதின்னு சொன்னா என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாமே அவன் செயல், நம்மளால ஒன்றும் முடியாதுங்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். அப்ப அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வந்து தவம் வந்து பிரயோஜனப்படும். தவம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா சில அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் வந்து இந்த அனுபவங்கள் நமக்கு கிடைக்கலன்னு சொல்லி சொன்னா நம்ம திசை தவறி போயிடும். இப்போ உதாரணமா இப்ப நமக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் பிரச்சனைன்னு வச்சுக்கோ, டெய்லி தகராறு தான் நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, நம்மளை அடக்கணும்னு நினைக்கிறார். அவரை நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறார். நாம நினைச்சோன்னா அவரை கண்ட்ரோல் எடுத்துக்கணும்னு சொல்லி நாம நினைக்கிறோம். நம்மளால அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவரால் நம்மளையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்ப இது என்ன ஆயிருச்சுன்னா தேவையில்லாத மனோரீதியான பிரச்சனைகள் வரும். இப்ப நம்ம மனசு வந்து வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம மனசு வந்து நம்ம சொல்றதை கேட்கல, மனசு மனவேதனையில இருந்துட்டே இருக்கும். இப்ப இந்த மனவேதனையிலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம என்ன பண்றது? ஒரு சராசரி மனிதனை என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணா உடனே ஒரு லிக்கர் போடுவோம். லிக்கர் போட்டாச்சுன்னா ஒரு ஆல்கஹாலிக் எஃபெக்ட் கிடைச்சிருது.
இந்த ஆல்கஹாலிக் எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா அவன் வந்து ஒரு ஃப்ளோவிங் ஸ்டேட்டுக்கு வந்துடுறான் அவன். ஆனா அந்த ஆல்கஹாலிக் எஃபெக்ட் போன பிறகு பழையபடி பழைய நிலைக்கு வந்துடும், பழையபடி சண்டை சச்சரவுகள்ங்கிற மாதிரி வரும். இப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப தவ தியான முயற்சிகள் வரும் பொழுது இப்ப நம்ம வந்து வேற ஒரு பரிமாணத்துல நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப நம்முடைய மன உணர்வுகளை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பழகிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையினுடைய அம்சமே மாறி போயிடும். அப்ப நம்ம வந்து சண்டை போட்டு தீர்மானம் பண்ண தீர்வு காண்றதுக்கு பதிலாகவும், ஒரு ஆல்கஹால் மூலமா தீர்வு காண்றதுக்கு பதிலாகவும், தவ முயற்சி மூலமா நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒழுங்குபடுத்துறோம். அப்போ வாழ்க்கையை வந்து ஒரு சராசரி மனிதன்ல இருந்து நம்முடைய வாழ்க்கையை வேற ஒரு பரிமாணத்துக்கு மாறி. இப்ப எத்தனை பேரும் நீங்க பாத்தீங்கன்னா குடிப்பழக்கத்துல இருப்பாங்க, தவ முயற்சிக்கு வந்தவர் குடிப்பழக்கத்தையே விட்டுருப்பாங்க. எத்தனை விதமான தீய பழக்கங்கள் இருக்கு, அத்தனை பழக்கங்களையும் விட்டுருவாங்க. இப்ப இதுக்கெல்லாம் எது காரணம்னு சொன்னா நம்முடைய தவ முயற்சி தான் காரணம். அப்ப அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குது. ஆனா இது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நல்ல இதெல்லாம் நல்ல ஒரு அடிப்படை, நம்மளை வந்து ஒழுங்குபடுத்துது. ஆனா இது வந்து லிபரேஷனை கொண்டு கொடுக்குமா, என்லைட்டன்மெண்ட்டை கொடுக்குமான்னு சொல்லி சொன்னா உண்மையிலே Liberation வந்து நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட், அதை நீங்க அடைய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நம்ம வந்து அடைய வேண்டிய ஒண்ணுமே இல்லை, நேச்சுரலா இருக்குங்கிறத நம்மளால ஏற்றுக்கிடவே முடியாது. அப்ப நாம வந்து நேச்சுரல் ஸ்டேட்ல இருக்கிறோங்கிறத புரிய வைக்கிறதுக்கு வந்து நம்முடைய ஞானம் தான் உதவி பண்ணுது. அது தவத்தினால என்னன்னு சொல்லி சொன்னா சில அனுபவங்கள் தான் கிடைக்கும். இப்போ உதாரணமா நம்ம வீடுகளில் இந்த சாக்கடை ஓடுறதுக்கோ ஏதோ நம்ம ஒரு கால்வாய் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்க ஓடுற தண்ணி வந்து அப்படியே கொஞ்சம் கையை வச்சு பிளாக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கைக்குள்ள அந்த தண்ணி வந்து கொஞ்சம் அக்குமுலேட் ஆகும். அப்படி அந்த அக்குமுலேட் ஆகும் பொழுது நீங்க அப்படியே அந்த கையை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அந்த ஃப்ளோ வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். ஏன்னா சும்மா போற தண்ணியை விட இந்த அக்குமுலேட் பண்ணி திறந்து விட்ட தண்ணி வந்து கொஞ்சம் ஃப்ளோ வேகமா இருக்கும். இப்போ இதுதான் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய தியானங்கள்ல இந்த நிலை தான் ஏற்படும். நம்மளோட ஃப்ளோயிங்கை வந்து கொஞ்சம் ஒரு வகையான ஒரு அக்குமுலேட்டடை வந்து ஒரு ஆர்டிபிஷியல் ஃப்ளோயிங்கை நம்ம கிரியேட் பண்றோம். இந்த ஆர்டிபிஷியல் ஃப்ளோயிங்கை கிரியேட் பண்ணும்பொழுது தான் ஃப்ளோயிங்ட்டு ஒன்று இருக்குங்கிறதே நமக்கு ஃபீல் பண்றோம். பிறகு நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த ஃப்ளோயிங் எப்பவும் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். உண்மையில அது வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் போராட்டத்தை தான் கிரியேட் பண்ணும். ஆனா எல்லாமே ஒரு கையில உதவி பண்ணும். அந்த உதவியை நம்ம எடுத்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடும். அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம புரிய வேண்டியதை புரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த ஃப்ளோயிங் எல்லாம் நேச்சுரலாவே இருக்கும். நம்ம அந்த நேச்சுரல் ஃப்ளோயிங்கை மட்டும் வச்சுக்கிட்டாலே நமக்கு போதும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஏன்னா எந்த உணர்ச்சிகளுமே எல்லாமே மைக்ரோ செகண்ட்ஸ் தான், எல்லாமே தானா வந்து தானாவே மறைஞ்சு போயிடும். நம்ம அதை சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.